பாரம்பரிய வைத்தியத்தில் இதன் பெயர் தரவாட்டு லேகியம். மன்னர் காலத்தில் மன்னர் வம்சத்திற்கென்றே செய்து கொடுக்கப்பட்ட லேகியம். போரில் சென்று குத்துவெட்டுப்பட்டவர்களுக்கும் இதை கொடுத்தார்கள், பிரசவத்திற்கும் இதை கொடுத்தார்கள், பக்கவாதத்திற்கும் இதை கொடுத்தார்கள், முடக்குவாதத்திற்கும் இதை கொடுத்தார்கள், வைசூரி என்னும் வைரஸ் தொற்றுகளால் படுத்தவர்களுக்கும் இதை கொடுத்தார்கள். ஆக சக்தி இழந்து படுக்கையில் கிடந்த அனைவருக்கும் இதை கொடுத்தார்கள். ஆனால் இதை எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்று கேட்டால் இன்னும் ஆச்சரியம். இருநூறு கிராம் அல்ல, இருபது கிராம் அல்ல, வெறும் இரண்டு கிராம் தான் ஒரு நேரம் சாப்பிட வேண்டும். இந்த அளவு சாப்பிட்டாலே ஒரு படுக்கையில் இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு அந்த சக்தி எவ்வளவு தேவையோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த தரவாட்டு லேகியத்தில் இருக்கின்றது. இந்த லேகியத்தை எமது RAASIYA SIDDHA CLINIC-இல் தற்பொழுது செய்தோம். எமது கிளினிக் தமிழ்நாடு அரசு பதிவு பெற்றது, உலகத்தர சான்று பெற்றது, மத்திய அரசின் ட்ரேட்மார்க் பதிவு பெற்றது. அதில் தற்பொழுது செய்துள்ளோம், அதை அறிமுகப்படுத்தினோம். இதே மருந்து வந்து உங்களுடைய ஊரில் உண்மையான பாரம்பரிய வைத்தியர்கள் இருந்தால் அவர்களிடம் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஒரு வேளைக்கு இரண்டு கிராம் சாப்பிட்டால் போதும், படுக்கையில் இருக்கிற அனைத்து நோயாளிகளும் இருபது நாளிலே எழும்பி நடப்பார்கள். அப்படிப்பட்டது. பால்குளம் பால் ஆசான் என்பவர் அரசு பதிவு பெற்ற பாரம்பரிய வைத்தியர். அதுபோல செங்கல்பட்டில் மெடிக்கல் காலேஜின் பின்னால் இருக்கின்றார் ஜான்சன் என்ற பாரம்பரிய வைத்தியர், புதுக்கடையை சார்ந்தவர். அவரும் அரசு பதிவு பெற்ற பாரம்பரிய வைத்தியர். இப்படிப்பட்ட பாரம்பரிய வைத்தியரிடம் இது கிடைக்கும். வாங்கி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன்ராஜ், RAASIYA SIDDHA CLINIC-களின் உரிமையாளர். வாட்ஸ்அப் எழுபத்தைந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது பதினைந்து. நன்றி.